வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரத்தில் உள்ள புகழ்பெற்ற கெங்கையம்மன் கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் வைகாசி ஒன்றாம் தேதியான இன்று கெங்கையம்மன் சிரசு திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல நூறு ஆண்டுகளாக நடைபெற்று வரும் புகழ்பெற்ற கெங்கையம்மன் சிரசு திருவிழாவை காண இன்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மட்டுமல்லாது ஆந்திரா, கர்நாடகா உட்பட பல்வேறு மாநிலங்களில் இருந்து பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்ளும் கெங்கையம்மன் சிரசு திருவிழா இன்று அதிகாலை நான்கு மணி முதல் பூஜை புனஸ்காரங்களுடன் கெங்கையம்மன் சிரசு பல குடைகளுடன் முக்கிய வீதிகளில் மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் புலியாட்டம், சிலம்பாட்டத்துடன் வீதி உலாவில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார் அம்மன். வழிநெடுகிலும் பக்தர்கள் அம்மனுக்கு மாலை அணிவித்து சூரத்தேங்காய் உடைத்தும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டு வந்தது. சிரசு திருவிழாவில் அசம்பாவிதங்களை தடுக்கும் விதமாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் தலைமையில் ஆயிரத்து எழுநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர்.